தூத்துக்குடி அப்படின்னாலே இந்த துறைமுகம் தான் அதனுடைய அடையாளம். கிபி 1502 கொச்சின்ல கால் பதித்த போர்த்துகீசியர்கள் கிபி 1532 தங்களோட ராஜதந்திர நடவடிக்கைகளால தூத்துக்குடியை வசப்படுத்தினாங்க. அதற்கு பிறகுதான் இந்த பகுதிகளில் கிறிஸ்தவ மதம் பரவ தொடங்கியது. 17ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இலங்கையில வலுவாக காலூன்றி வியாபாரம் செய்து கொண்டிருந்த டச்சுக்காரர்களுக்கும் தூத்துக்குடி மேல ஆசை வந்தது. கிபி 1658 டச்சுக்காரர்கள் படையெடுத்து வந்து போர்த்துகீசியர்களை தோற்கடிச்சு தூத்துக்குடியை தங்களுடைய வசமாக ஆக்கிக்கிட்டாங்க. டச்சு ஆதிக்கத்துல தூத்துக்குடி துறைமுக நகரமாக வளர்ச்சி பெறத் தொடங்கியது. 18ஆம் நூற்றாண்டோட இறுதியில நீண்ட போராட்டத்திற்கு பிறகு டச்சுக்காரர்கள் அடிபணிய தூத்துக்குடி பிரிட்டிஷார் வசமானது. தூத்துக்குடி துறைமுகத்தின் இயற்கையான பாதுகாப்பான அமைப்பையும் அதன் மூலம் இங்கு இருக்கக்கூடிய வணிக வாய்ப்புகளையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷார் துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கான சகல விதமான முயற்சிகளையும் செஞ்சாங்க. புது புது தொழில்கள் வரத் தொடங்கியது. தூத்துக்குடி நகரமும் வளர்ச்சி அடைஞ்சது. மக்கள் பெருக்கம் அதிகமானது. கிபி 1899 தூத்துக்குடி துறைமுகம் வரை தண்டவாளங்கள் நீண்டது. அதாவது தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து தென்னிந்தியா முழுமைக்கும் சரக்குகளை அனுப்ப முடியும், தருவித்துக் கொள்ள முடியும் என்ற வசதி உருவானது.